நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను வெங்கட்னு. இது sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, நம்ம இப்போ வந்து கூடூர் சந்தையில் இருக்கிறோம். இந்த கூடூர் சந்தை அப்படின்றது ஆந்திர பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் அமைஞ்சிருக்கு. இது திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் கூட நெல்லூருக்கு பக்கத்தில் இருக்குது. சென்னையிலிருந்து நெல்லூருக்கு போகிற வழியில் நெல்லூருக்கு முன்னாடி ஒரு 40 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து ஒரு 135 கிலோமீட்டர் தொலைவிலும் ஏறக்குறைய இந்த கூடூர் சந்தை இருக்குது. இந்த கூடூர் சந்தை nellore jodipi செம்மறி ஆடுகளுக்கு ஃபேமஸ்ஸு. இங்கே நெல்லூர் ஜுடிப்பியில் வந்து வளர்ப்பு குட்டிகள், தாயாடுகள், விதைக்கடாக்கள் எல்லாமே வரும். இங்கே ஆந்திர வெள்ளாடுகள் கூட கிடைக்கும். நம்ம என்ன எடுக்கிறோமோ அதனுடைய விலை நிலவரங்களை தான் நம்ம வந்து வீடியோவாக போட்டுட்ருக்குறோம். அதிகமாக பார்த்திங்கன்னா ஓங்கோல் குட்டிகளை தான் நம்ம எடுக்கிறோம். நிறைய நண்பர்கள் nellore jodipi தாயாடுகளை பற்றி போடுங்க, வெள்ளாடுகளை பற்றி போடுங்க, விதைக்கடாக்களை பற்றி போடுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. போதிய நேரம் இல்லாதனால நம்ம எல்லாத்தையுமே எடுக்க முடியல. எல்லாத்தையுமே கவர் பண்ணணும், எல்லா தகவல்களும் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வரும்போது வியூஸ் இன்க்ரீஸ் ஆகும். வியூஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது ஏர்னிங்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி வரும்போது நம்ம அதுக்கு தனியாக ஒரு ஆள் வச்சு எது எதெல்லாம் சேல்ஸ் ஆகிருக்கோ அதெல்லாமே கூட நம்ம கவர் பண்ணி தனித்தனி வீடியோக்கெல்லாம் அப்லோட் பண்ணலாம். ஸோ எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்றதை எனேபிள் பண்ணிங்க. நீங்கள் எனேபிள் பண்ண உடனே இந்த மாதிரி பேஜ் வரும். இந்த பேஜை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சுருங்க. உங்களை சப்ஸ்கிரைபர் ப்ராட்காஸ்டிங் வாட்ஸ்அப் குரூப்பில் நான் ஆட் பண்ணிடுறேன். அது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் நம்ம சேனலில் அப்லோட் ஆகும். சரி வாங்க நண்பர்களே, வீடியோக்குள் போகலாம். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் சந்தையில் வியாபாரம் கம்மி தான், ஓரளவுக்கு நார்மலாக தான் இருந்தது. அதே சமயத்தில் ஓங்கோல் குட்டிகளில் பெரிய சைஸ் குட்டிகள் நிறைய வந்தது. இந்த சின்ன சைஸ் குட்டிகள் ஒரு 15, 16 கிலோ, 14 கிலோ இருக்கிற குட்டிகள் எல்லாமே ரொம்ப கம்மியாக வந்தது. nellore jodipi nellore ரக குட்டிகளை பொறுத்த வரைக்கும் குட்டிகள் தேங்கி இருந்தது. லாட்டாக எடுக்கிற மாதிரி இருந்தால் கம்மியாகவே எடுத்துருக்கலாம். nellore ரக குட்டிகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டிகள் தான் வரும். ரொம்ப சின்ன குட்டிகள் வராது. வந்தால் கூட இந்த டைமில் அது எடுக்கிறது அவ்வளோ பெஸ்ட்டாக இருக்காது. 50, 100ன்னு எடுக்கிறவங்க தாராளமாக எடுக்கலாம். ஏன்னா எப்போவுமே நம்ம பல்காக எடுக்கும்போது விலை கொஞ்சம் அடித்து பேசி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவே செலக்ட் பண்ணி வாங்கும்போது ரேட்டு கொஞ்சம் கூட தான் போகும். சரி வாங்க நண்பர்களே, இந்த வாரம் நம்ம எடுத்த குட்டிகளோட விலை நிலவரங்களை நம்ம பார்க்கலாம். இந்த குட்டிகள் நம்ம ஸ்டார்டிங்கில் போன உடனே பார்த்தோம். ஒரு ஆட்டோவில் இருந்தது. இறக்கி காட்ட சொன்னோம், இறக்கி காட்டினாங்க. இறக்கிட்டு இருக்கும்போது மழை வந்துடுச்சு. குட்டிகள் மழையில் நனையுதுன்னு திரும்பவும் ஆட்டோவில் போட்டாங்க. ஆட்டோவில் உட்காந்துட்டு தான் இந்த வீடியோவை நான் எடுத்தேன். நம்ம ஒரு 10 குட்டிகள் கேட்டிருந்தோம். அவரை நான் கேட்கும்போது ஒரு 15,000 வந்தால் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னார். மேற்கொண்டு நம்ம விலை பேசலை. விலை பேசியிருந்தால் இன்னும் கூட கொஞ்சம் குறைஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம நண்பருக்கு வந்து அவருடைய டேஸ்ட்டுக்கு இதில் 10 குட்டிகள் கிடைக்கல. அதனால் நம்ம மேற்கொண்டு நம்ம பேசலை, வேறு குட்டிகள் பார்க்க போயிட்டோம்.
மொத்தம் 16 குட்டி ஜோடி வந்து 15,000க்கு நம்ம கேட்டோம். 15,000க்குன்னா 16 குட்டியும் கேட்கல, இதுலேருந்து செலக்ட் பண்ணி ஒரு 10 குட்டிகள் கேட்டோம். ஒரு 20,500 சொன்னார், நம்ம 15 கேட்டோம். மேற்கொண்டு நம்ம பேசலை, இன்னும் கொஞ்சம் பெட்டராக பார்க்கலாம் சார் அப்படின்னு சொன்னார். அதனால் நம்ம வேறு குட்டிகளை பார்க்க போயிட்டோம். இந்த குட்டிகள் பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சு. அதாவது 15 குட்டியுமே சேர்த்து 17,000க்கு கொடுத்தாங்க. ஆவரேஜாக பார்க்க போனால் ஒரு 20, 21 அந்த மாதிரி வரும். இது 22 அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ஒரு குட்டியும் 20 கிலோ, 21 கிலோ, 22 கிலோ அந்த மாதிரி ஆவரேஜ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னது தான், ஓங்கோல் குட்டிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு பேட்சாக, அதாவது ஒரு வண்டியில் 40 குட்டி 50 குட்டி இருக்குன்னா ஒரு பேட்சாக நம்ம எடுத்தோன்னு சொன்னால் ஓரளவுக்கு விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கறி குட்டிகளுக்காக ஒரு 3 மாதம் வளர்க்குறவங்க இந்த மாதிரி தான் எடுக்கணும். செலக்ட் பண்ணி எடுத்தோன்னு சொன்னால் கண்டிப்பாக விலை கூடும். பக்ரீத் இந்த மாதிரி பர்பஸுக்காக வளர்க்கக்கூடியவங்க, வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க செலக்ட் பண்ணி எடுத்துப்பாங்க. விலையும் கொஞ்சம் கூடுதலாக வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ நம்ம பார்க்குறதும் அந்த மாதிரி தான், செலக்ட் பண்ணி எடுக்கணும்னு சொல்லி தான் பார்க்குறோம். அதனால தான் அவங்க ரேட் அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க.
యా ఊరు మందే? యా ఊరు పిల్ల తీసినారు? యా ఊరు నాడు?
కొన్నా.
అదే యా ఊరు మీది కొన్నారు?
బొమ్మ సముద్రం. బొమ్మ సముద్రం.
చిత్తూరు డిస్టికా?
అవును. గౌరీ శంకర్ నా పేరు.
ఏం పేరు?
గౌరీ శంకర్.
ఎంత పడింది నాది?
14,000.
మీకే బక్రీద్ పర్పసా?
దానికి ఒక దానికి.
దేనికంటే దానికి తెస్తారు ఏదో ఒక
పాతోళ్ళే.
ఆహా, బక్రీద్ కోసం తీసి.
బక్రీద్ కోసమే నేను పాతోడే.
పాతోడేలే, లేదు.
పాతోడు ఎలా నేను దొంగవనిగా తీసేది, మామూలుగా తీస్తున్నాడు.
నువ్వు తీసుకో, దానికి ఏముండదు.
பக்கத்தில் ஒரு நண்பர் இந்த குட்டியை எடுத்தார். 12,000 ரூபா அப்படின்னு சொல்லி எடுத்தார். அதாவது ஒரே ஒரு குட்டி செலக்ட் பண்ணி ஒரு பக்ரீத் பர்பஸ்க்காக எடுத்திருக்காரு. 12,000 ரூபா அப்படின்னு சொல்லி. பியூர் ஒயிட் குட்டி இது. இது ஒரு 30 கிலோ லைவ் வெயிட் இருக்கும். ஒரு 4-5 மாதம் வயசு இருக்கும். சின்னதுலேயே நல்ல ஒரு வெயிட் கெயின் இருக்குது அப்படின்றதுனால பக்ரீத்துக்கெல்லாம் பெரிய சைஸ் வரும் அப்படின்ற பர்பஸில் அவர் எடுத்திருக்காரு. இந்த வெள்ளை குட்டிகளை பொறுத்த வரைக்கும் கொம்பு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வளரும். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு குட்டி 8,900 ரூபா அப்படின்னு சொல்லி எடுத்தோம். கால் கணம், முகம் கருப்பு, அந்த தாலி இதெல்லாமே பார்த்து நம்ம எடுத்தோம். 60-70 குட்டி இருந்தது அந்த வண்டியில். அதுலேருந்து ஒரு 10 குட்டி எடுத்தோம். அதனால தான் இந்த ரேட்டு இது. ஆவரேஜாக ஒரு 23, 24 கிலோ வருன்றது என்னுடைய கணிப்பு. நண்பர் அவ்வளோ வராதுன்னு சொன்னார். எடை போட்டு நான் சொல்ல சொல்லியிருக்கேன். எடை போட்டு அவர் அனுப்புனார்னா நான் ஒரு அப்டேட் போடுறேன். இந்த தாலி, முகம் கருப்பு, கால் கணம் இதெல்லாம் நம்ம பார்த்து எடுக்கும்போது கொஞ்சம் ரேட்டு கூட தான் போகும். அதை நான் ஏற்கனவே சொன்னது தான். இந்த 3 மாதம் வளர்க்குறவங்களுக்கு இந்த மாதிரி செலக்ட் பண்ணி எடுக்கிறது செட் ஆகாது. பக்ரீத்துக்கு எடுக்கிறவங்க செலக்ட் பண்ணி தான் எடுப்பாங்க.
பியூர் கருப்பு ரெண்டு குட்டி வேணும்னு சொல்லி கேட்டார். அதனால் நம்ம எடுத்தோம். இந்த குட்டி பார்த்திங்கன்னா அந்த இருட்டில் தெரியவே இல்லை பாருங்கள், இந்த அளவுக்கு பியூர் கருப்பு. இது ஒரு 30 கிலோ இருக்கும். இது ஒரு குட்டி 9,000ன்னு சொல்லிட்டு ரெண்டு குட்டி எடுத்தோம்.
அதெல்லாம் எதுவும் இல்லை, முதல்ல பார்த்துட்டு தான் சார் எடுத்தோம். அவர் கூட பார்த்துட்டார். கால் பெண்டெல்லாம் எதுவும் இல்லை.
సార్
ம்
కాలు గీలు ఏం ట్రబుల్ లేదు.
ఏ ఇది పైన వేసి పెట్టు. அதெல்லாம் இல்லை சார், பார்த்துட்டோம். ரெட்டு கொட்டை இருக்கான்னு மட்டும் சார். வண்டி
ஒரு குட்டி 8,900ன்னு சொல்லிட்டு 10 குட்டி எடுத்தோம். அதுக்கப்புறம் ரெண்டு கருப்பு குட்டி. இந்த ரெண்டு கருப்பு குட்டியுமே வந்து ஒரு குட்டியும் 9,000ன்னு சொல்லி எடுத்தோம். கொஞ்சம் பெரிய சைஸு, அதாவது அந்த 10 குட்டியை விட அது கொஞ்சம் பெரிய சைஸு. இது இல்லாமல் இன்னொரு சின்ன குட்டி எடுத்தோம். குட்டி 7,000 ரூபான்னு சொல்லிட்டு அணில் சாரல்னு சொல்லுவாங்க. அணில் மாதிரி அது கொஞ்சம் கோடு இருக்கும், கருப்பு கலரில் மேலே அந்த ப்ரௌன் கலரில் கோடு இருக்கும். அது அணில் சாரல் குட்டின்னு சொல்லுவாங்க. இந்த 13 குட்டி தான் இப்போ இந்த வண்டியிலேருந்து அவங்க வண்டிக்கு மாற்றிட்டுருக்காங்க. அந்த குட்டியை நான் வந்து தனியாக கவர் பண்ணணுன்னான்னு தெரியல, பார்க்குறேன். கவர் பண்ணியிருந்தால் நான் வீடியோ அட்டாச் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னு சொன்னால் நண்பரை எடுத்து அனுப்ப சொல்கிறேன். உங்களுக்கு தனியாக நான் ஒரு வீடியோ போடுறேன்.
இந்த ரெண்டு குட்டி கருப்பு குட்டி, வயிறு ஒன்றும் இல்லை.
இது எடுத்துங்கிறாரு, யூடியூப் எடுத்துங்கிறாரு.
அணில் சாயல்னு சொல்லுவாங்க, தெலுங்கில் உடுத்த சாரன்னுவாங்க. அதை மொத்தம் வந்து 13 குட்டி தானே?
13.
13 குட்டி. ம் ம்
அனில் சாயில் 1.
இன்றைக்கி வாலாஜாப்பேட்டை பக்கத்துலேருந்து ஒரு 4-5 நண்பர்கள் சேர்ந்து வந்திருந்தாங்க. அதில் ஒரு நண்பர் எனக்கு பக்ரீத் பர்பஸ்லாம் கிடையாது, நான் ஒரு 3 மாதம் வளர்த்து விற்கிறது தான், எனக்கு nellor kuttikal இருந்தால் கூட பரவாயில்ல, கலர் கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொன்னார். அதனால் இந்த குட்டிகளை நம்ம பார்க்க வந்தோம். இந்த குட்டிகள் ஒரு 25 கிலோ ஆவரேஜ் இருக்கும். ஜோடி வந்து 16,500 சொல்லி அப்புறம் 16,200 சொன்னாங்க. விலை கேட்டிருந்தால் இன்னும் கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துருக்கலாம். நம்ம வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 4 குட்டி 5 குட்டி அந்த மாதிரி தான் எடுக்க வந்தோம். ஸோ அதனால் வந்து விலை கூடுதலாக சொன்னாங்க. பல்காக எடுக்கும்போது, அதாவது ஒரு லாட்டாக அப்படியே எடுக்கும்போது கொஞ்சம் விலை குறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம இதை எடுக்கலை, விலை கேட்டோம், அவ்வளோதான்.
நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது பக்கத்தில் ஒரு வெள்ளாட்டு கடை, பெரிய சைஸு, ஒரு 60-70 கிலோவுக்கு மேலேயே இருக்கும். 4 பல்லில் இருந்தது. அதனால் கவர் பண்ணாத. விலை கேட்டால் 28,000 ரூபா சொன்னாங்க. ஒரு 26 27 வந்தால் கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம ஜஸ்ட்டு கேட்டோம், அவ்வளோதான். இந்த குட்டிகளை நம்ம வந்து விலை கேட்க போனோம். அதுக்குள்ளே யாரோ எடுத்துட்டாங்களாம். ஜோடி 13 ரூபான்னு சொல்லிட்டு மொத்தமாக எடுத்துகிட்டு இருக்காங்க லாட்டாக. சின்ன சைஸ் குட்டிகள் தான். அதான் இந்த மாதிரி லாட்டாக நம்ம அப்படியே எடுக்கும்போது அதில் ஒன்று சின்னதும் பெருசும் கலந்து வர வாய்ப்பு இருக்குது. இப்போ விலை குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற குட்டிகள் வந்து மொத்தம் 9 குட்டி, ஜோடி வந்து 15,000 ரூபா அப்படின்னு சொல்லி எடுத்தோம். இந்த குட்டிகள் கூட லைவ் வெயிட் ஒரு 18-19 கிலோ அந்த மாதிரி இருக்கலாம்.
மொத்தம் எத்தனை குட்டி சார்?
மொத்தம் 9 குட்டி சார்.
9 குட்டி. வண்டி வண்டி அது 9 குட்டி ஒரு வாட்டி என்னங்க இதில் ஏதாவது மாறி இருக்குதா?
ఎద్దు లేత పిల్ల అన్నయ్యే, లేత పిల్ల.
பெயிண்ட் போட்ட குட்டி மட்டும் ஜோடி
కొమ్ము కూడా ఎట్టుందో, కొమ్ము గట్టి కొమ్ము,
15,500.
కొమ్ము ఎట్టుందో, అడుగు ఎట్టుందో. ఇది 4 బండి అయితే బండి దాకా వెళ్ళిపోతాం. దాన్ని వేసుకుంటే ఈ 3 4 అయితే బండి వేసుకుంటే ఇంకా వెళ్తాం.
அவர்கிட்ட 100 வாங்கி வந்துட்டீங்களா? அட்வான்ஸ் கொடுத்தீங்களா? போய் வரேன்னு வந்துட்டீங்களா?
யாருக்கிட்ட?
பெங்களூர் ஆளுகிட்ட.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது nellor kuttikal. இதுலேருந்து ஒரு 5 குட்டி நம்ம எடுத்தோம். அந்த முகத்தில் பச்சை வச்சுருக்கோம். அந்த வண்டியில் ஏற்றுனது கூட ஒரு 2 தெரியுது பாருங்கள். ஜோடி வந்து 14,000, அதாவது ஒரு குட்டி வந்து 7,000 ரூபான்னு சொல்லி எடுத்தோம் அதுங்களை. இந்த குட்டிகள் கொஞ்சம் விலை கம்மி தான். ஆவரேஜ் லைவ் வெயிட் பார்த்திங்கன்னா 20 கிலோவுக்கு மேலே இருக்கும். அது நான் கூட வந்து குட்டிகளை எடுத்து கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க முன்கூட்டியே புக் பண்ணிங்க. நம்ம ஒரு குட்டிக்கு 100 ரூபா சார்ஜ் வாங்குகிறோம், அவ்வளோதான். இந்த மேல் மேரம் பேசி வச்சுட்டு விற்கிறது அதெல்லாம் நம்ம பண்ண மாட்டோம். அந்த தரப்புலேருந்து பிடிக்காசுன்னு சொல்லிட்டு 20 ரூபா 30 ரூபா 50 ரூபா அந்த மாதிரி கொடுப்பாங்க குட்டிக்கு, அவ்வளோதான். நம்ம யாருக்கு எடுத்து கொடுக்குறோமோ அவங்கக்கிட்ட இருந்து நம்ம 100 ரூபா வாங்குகிறோம் ஒரு குட்டிக்கு. முன்கூட்டியே புக் பண்ணிங்க. யார் முன்னாடியே புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நம்ம எடுத்து கொடுப்போம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் சார்.
நம்ம பேர் சொல்லுங்கண்ணா.
நாங்கள் ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா தாலுகா அனந்தலை எடகுளத்துலேருந்து வந்திருக்கோம் சார்.
ராணிப்பேட்டை தாலுக்கா
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா தாலுகா அனந்தலை எடகுளத்துலேருந்து வந்திருக்கோம்.
வந்துருக்கிறீங்க. இப்போ நம்ம எத்தனை குட்டி எடுத்தோண்ணா இன்றைக்கி?
இன்னைக்கு வந்து ஒரு 50 குட்டி கிட்டே எடுத்துருக்கு சார்.
50 குட்டி கிட்ட எடுத்திருக்கு. என்னென்ன ரேட்டில் எடுத்திருப்போம் தோராயமா?
சார் ஒரு 19,000 ஒன்று, 18,000 ஒன்று, 5 ஜோடி.
ஜோடின்றா?
ஜோடி
எல்லாம் ஜோடி கணக்கு தான் சொல்கிறது.
19,000 ஜோடி ஒன்று, 18,000 ஜோடி, அதுக்கப்புறம் 15,000 ஜோடி, 12,000 ஜோடியிலேருந்து எடுத்துருக்கோம்.
12,000த்துலேருந்து வாங்கியிருக்கோம்.
எடுத்துருக்குது. சரிண்ணா. இப்போ நம்ம மெயினாக வந்து பக்ரீத் பர்பஸ் தான் இதில்.
இது பக்ரீத் பர்பஸுக்கும் எடுத்துருக்கோம். கறி குட்டியும் எடுத்துருக்கோம். அந்த லோ பட்ஜெட் எல்லாம் கறி குட்டிக்காக எடுத்துருக்கோம்.
லோ பட்ஜெட்டில் கறிக்குட்டிக்காக கொஞ்சம் கம்மியான குட்டி தான் எடுத்தோம்.
ஆமாம், கம்மியான குட்டி தான் எடுத்துருக்கோம்.
மீதி எல்லாம் பக்ரீத்துக்காக எடுத்துருக்குறோம்.
அவன் நம்ம வண்டி வரல, அந்த கம்யூனிட்டி சும்மா வந்து ஓட்டி போட்டுட்டான் பாரு.
சரிண்ணா. இப்போ நம்ம எடுத்து கொடுத்ததில் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தானா?
ஆ, நல்லா இருக்குது குட்டியெல்லாம் நல்லா இருக்கு.
சரிண்ணா. சரி சரிண்ணா.
ஆள் இல்லைன்னு தனி மொய்
நைட்டு எத்தனை மணிக்கு வந்தீங்க நீங்கள்?
நாங்கள் நைட்டு இங்கே 2 மணிக்கெல்லாம் ஆஜராகிட்டோம்.
எழுதுறதுக்குன்னே வந்து ஓட்டு போட்டான்.
2 மணிக்கு வந்தீங்க.
வண்டி எடுத்தாந்து
இப்போ நம்ம விடிஞ்சிருச்சு காலையில். இப்போ முடிக்கிறதுக்குள்ளே இப்போ நீங்கள் போய் சேர்றதுக்குள்ளே எவ்வளோ நேரம் ஆகும் அங்கே?
நாங்கள் சேரத்துக்கு மணி 2 மணிக்கு 1 மணிக்கெல்லாம் போயிடுவோம். 1 இல்லை 2 2.
2 மணிக்கு போயிடுவீங்க. வருஷம் வருஷம் இதே மாதிரி பக்ரீத்துக்காக தான் எடுத்து.
வருஷம் வருஷம் இங்கே தான் வரோம். கூடூர் சந்தையில் தான் எடுக்கிறோம்.
ம்
குட்டி நல்லா இருக்குது.
ம்.
நல்லா வெயிட் கெயின் நல்லா இருக்குது. இங்கே எடுத்தா
இப்போ ஃபீடு மேனேஜ்மெண்ட்டெல்லாம் என்ன? ஃபீடு எப்படி மேய்ச்சலா இல்லை வேறு ஏதாவது அடர் தீவனம் போடுறீங்களா?
சார் நாங்கள் அடர் தீவனமும் போடுறோம், மேய்ச்சல்லையும் விட்றோம்.
ம்.
மேய்ச்சல் கம்மி தான். மேய்ச்சல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தை மாதம் வரையும் மேய்ச்சலில் விடுவோம். அடர் தீவனமும் கொடுப்போம். அதுக்கப்புறம் திருப்பி அடர் தீவனம்.
இப்போ அடர் தீவனம் நம்ம தீவனம் எடுத்துருக்கீங்க, எப்படி இருக்குது?
அடர் தீவனத்திலே வளர்க்குறவர் இதோ ஒருத்தர் வராரு, கார்த்தின்றவர்.
ஆ
அவர் தான் மெயினாக அடர் தீவனத்திலே வளர்க்குறவர்.
ஆ. அடர் தீவனம் வந்து
அடர் தீவனத்தில் வளர்க்குறவர் கார்த்தின்றவர் தான். பண்ணை மேலே வளர்க்குறவர் அவர் தான்.
இவரா?
இல்லை சார், இதோ இவரு.
ஆ, இவர் தான். அடர் தீவனம் ஃபுல்லாக அடர் தீவனம் தானா நீங்கள் கொடுக்குறது?
நான் ரெண்டு வேலை கொடுக்குறேன்.
பசுந்தீவனம் என்ன கொடுப்பீங்க? என்ன பசுந்தீவனம்?
அகத்தி, மல்பெரி,
ம் ம்.
வேலி மசால்.
அகத்தி, மல்பெரி, வேலி மசால் கொடுக்குறீங்க. அதோட அடர் தீவனம் கொடுக்குறீங்க.
ஆமாம் சார்.
இப்போ நீங்கள் நம்ம ஃபீடு எடுத்தீங்களா ஒரு வாட்டி?
இல்லை சார், இன்னும் நாங்கள் யூஸ் பண்ணல அதை.
அப்படிங்களா? எடுத்துருக்கீங்க, அவ்வளோதான். இனிமேல் குட்டி எடுத்துகிட்டு போகிற பிறகு தான் யூஸ் பண்ணணுமா?
ஆமாம்.
சரி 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 சார், thanks sir. உங்களுக்கு டைம் ஆகிடுச்சுண்ணா, அது வேறு.